Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது செட் தோசையும் வடகறியும். ஒரு கப் அளவுக்கு புழுங்கலரிசி எடுத்திருக்கிறேன். அதே கப் அளவுக்கு ஒரு கப்புக்கு பச்சரிசி எடுத்திருக்கிறேன். அரை கப் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கழுவிட்டு ஒரு 5லேருந்து 6 மணி நேரம் ஊற விட்டுக்கலாம். நல்லா ஊறின பிறகு நம்ம இதை அரைச்சி எடுக்க போகிறோம். மாவு அரைக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னக்குட்டி நல்லா அவல், திக்கான அவல் எடுத்துருக்கிறேன். அந்த அவலையும் தண்ணி விட்டு நல்லா கழுவிட்டு அதை அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். வெள்ளை அவல் எடுத்தோன்னா ரொம்ப நேரம் ஊற வைக்க வேண்டாம். நல்லா கழுவிட்டு அரைச்சிட்னாலே போதும். அரை மணி நேரம் கழித்து மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருந்த அரிசி, உளுந்து, வெந்தயம் ஊற வச்சுருப்போம். அதையும் போட்டு இந்த அவலையும் உள்ளே ஆட் பண்ணி நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் நைஸாகவே அரைச்சிக்கணும். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம், ரொம்பவும் தண்ணி விடக்கூடாது. செட் தோசை சாப்பிடும் போது நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்சு மாதிரி இருக்கும். நல்லா மையாக அரைச்ச மாவை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அது கூட கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு ஒரு 8 மணி நேரம் அப்படியே புளிக்க விட்டுறலாம். இப்போ நைட்டு 6 மணிக்கு ஆட்டி வைக்கிற மாவை அப்படியே வச்சு அடுத்த நாள் காலையில் தான் நான் தோசை சுட போகிறேன். அடுத்த நாள் காலையிலேயே ஃபஸ்ட்டு வடகறிக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பை ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். அதை இப்போ மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைக்க போகிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பும் ஒரு வத்தல் மட்டும் கிள்ளி போட்டுக்கலாம். இந்த கடலைப்பருப்பை கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கணும். உப்பு போட்டுட்டு அந்த கடலைப்பருப்பில் தண்ணி சேர்க்காம அரைச்சதை சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி நம்ம ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இல்லை எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெயில் பொரித்து எடுத்து சாப்பிட்றத விட இந்த மாதிரி ஆவியில் வேக வச்சு எடுத்து சாப்பிட்றது ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. கடாயில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் சூடு ஏறி வந்ததும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை போட்டு லைட்டாக வறுத்து விட்ட பிறகு 2 பெரிய வெங்காயத்தை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த வெங்காயத்தை ஆட் பண்ணி வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுட்டே இருக்கணும். கொஞ்சமாக உப்பு போட்டோன்னா சீக்கிரத்திலே நல்லா வதங்கி வந்துடும். வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதம் மாறின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் சேர்த்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டை மிக்சியில் அரைக்கிறத விட நல்லா கொஞ்சம் தட்டி கொர கொரன்னு இருக்கிற மாதிரி ஆட் பண்ணும் போது அந்த ஸ்பைஸியும் நல்லா இருக்கும்.
புதினா இலை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கணும். தக்காளி ஒன்று கட் பண்ணி போட்டிருக்கேன். பச்சை மிளகாவையும் கீரி ஆட் பண்ணியிருக்கிறோம் ஒன்று. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கி விட்டு தக்காளி கொஞ்சம் சுருண்டு வர்ற வரைக்கும் நம்ம வதக்கிக்கிடலாம். இது கூட குழம்பு மசாலாத்தூள் 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். கரம் மசாலாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கும், காஷ்மீர் சில்லி ஒரு அரை ஸ்பூனுக்கும் ஆட் பண்ணிவிட்டு எல்லா மசாலாவையும் எண்ணெயிலேயே ஒரு புரட்டு புரட்டி விட்டுட்டு நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுக்க போகிறோம். நல்லா கொதித்து வந்த பிறகு நம்ம அவிச்சு வச்சுருந்த அந்த கடலை உருண்டையை இதில் நல்லா கையை வச்சு உதுத்து உதுத்து போட வேண்டியதான். தண்ணி நிறையா விட்டுக்கணும். இந்த கடலை உருண்டை அவியவே தண்ணியை வந்து அப்படி இறுக்கி பிடிச்சிக்கிடும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை சிம்லேயே வச்சு கொஞ்சம் கொதிக்க விட்டால் போதும். ஏற்கனவே கடலையெல்லாம் நம்ம அவிச்சு எடுத்துட்டோம். இப்போ நல்லா கொதிஞ்சு வரும்போதே நம்ம அதை நல்லா கிளறி விட்டுட்டு நமக்கு கொஞ்சம் கட்டியாக இருக்கிற மாதிரி இருந்தால் தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். சூப்பராக கடலைக்கறி ரெடி ஆயிடுச்சு. தண்ணி வேணும்னாலும் கொஞ்சம் ஆட் பண்ணி நம்ம கொதிக்க விட்டுக்க போகிறோம். மாவு அடுத்த நாள் காலையில் ஓப்பன் பண்ணும்போது இந்த அளவுக்கு பொங்கி வந்திருக்கு. இந்த மாவு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூடயே மஞ்சத்தூள் போடாமல் நம்ம இன்றைக்கி எவ்வளோ சுட போகிறோமோ அதை வேற ஒரு பாத்திரத்துக்கு கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கலாம். பாத்திரத்துக்கு மாற்றி வச்ச பிறகு இது கூட நம்ம மஞ்சள் தூள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுற வேண்டியதான். இப்போ vadakarri நமக்கு ரெடி ஆயிடுச்சு. செட் தோசை மட்டும்தான் நம்ம சுட போகிறோம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம தோசை சுட ஆரம்பிக்கலாம். இந்த செட் தோசையை நான் முத முதல்ல சாப்பிட்டதே ஆண்டாள் கோவில் பக்கத்தில் தான். செம்ம சூப்பராக இருக்கும். ஒரு சின்ன கடை தான், நல்லா அட்டகாசமாக இருக்கும். தோசைக்கல் நல்லா சூடாக இருக்கணும். மாவை அள்ளி விட்டு ரொம்ப பரத்தி விடக்கூடாது. அப்படி தடிமனாக இருக்கிற மாதிரி நம்ம ஊற்றிக்கணும். கொஞ்சமாக எண்ணெய் விட்டால் போதும். தோசையில் நல்லா ஹோல்ஸ் ஹோல்ஸாக விழும். இந்த மாதிரி உளுந்தாலே தோசை நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்படியும் நம்ம திருப்பி போட்டு எடுக்கலாம். இல்லை தோசைக்கு மாவு ஊற்றிட்டு ஒரு மூடியை வச்சு நம்ம மூடி போட்டுட்டோம் லைட்டாக திருப்பி போட்டு எடுத்தாலும் சூப்பரான ஒரு செட் தோசை ரெடி ஆயிரும். இந்த செட் தோசை செய்கிறது ரொம்பவே ஈஸி. நம்ம மிக்சிலே மாவு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாவுக்கே 1 கப்பு அரிசி 1 கப் பச்சரிசிக்கே ஒரு 20 தோசை நமக்கு கிடச்சிருச்சு.
எடுத்து சாப்பிடும் போது நல்லா சாஃப்டாக அந்த வடைக்கறியோடு வச்சு சாப்பிடும் போது செம டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் செட் தோசை. எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும். சூப்பரான ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு breakfast தான்.